Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
இன்னைக்கு டிஜிட்டல் திண்ணையில நம்ம பார்க்க போற அப்டேட் என்னன்னா, இந்த மோதலுக்கு ஒரு எண்டு கார்டே இல்லையா அப்படின்னு கேட்கிற அளவுல தான் இருக்கு. பாமக கட்சிக்குள்ள அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில தொடர்ந்து வர மோதல். ஒரு பக்கம் அன்புமணிக்கு ஆதரவான கட்சி நிர்வாகிகளை ராமதாஸ் நீக்கிறதும், அதுக்கு எதிராக ராமதாஸ் யாரு கட்சியை விட்டு நீக்க அதை பொதுக்குழுதான் முடிவெடுக்கணும்னு இப்ப வரைக்கும் நீங்க கட்சியில தான் இருக்கீங்க, அவர் நீக்குனா நான் இணைக்கிறேன் அப்படின்னு அன்புமணியும் பண்ற அட்ராசிட்டியில கட்சி நிர்வாகிகள் யார் பக்கம் செயல்படுறதுன்னு ரொம்பவே குழம்பி போயிருக்காங்களாம். கட்சியில நடக்கிற குழப்பங்கள்லாம் தற்காலிகமானதுதான், விரைவிலேயே சரி செஞ்சிடுவேன்னு ராமதாசும் அன்புமணியும் மாத்தி மாத்தி நிர்வாகிகள் கிட்ட சொல்லிட்டு வந்தாலும் ஏற்கனவே இருந்து வந்த விரிசல் இப்போ மேலும் தீவிரமடைஞ்சு பிளவா மாறி இருக்கிறதா சொல்றாங்க பாமக வட்டாரத்தை சேர்ந்தவங்க. இந்த விரிசல் பிளவா மாறதுக்கு காரணமே டாக்டர் ராமதாஸ் தனக்கு ஆதரவாக மட்டுமே செயல்படுற மாவட்ட செயலாளர்களை நியமிச்சு பொதுக்குழுவை கூட்டி அதுல கௌரவ தலைவரா இருக்கிற GK மணியை தலைவராக்கி ஏற்கனவே பொருளாளராக இருந்த திலகபாமாவை நீக்கி புதிய பொருளாளரா ரஃபிக்கை நியமித்த நிலையில வடிவேல் ராவணனை பொதுச் செயலாளரா தொடர்வது அப்படிங்கிற நிலையில இருக்காரா ராமதாஸ். அதுக்கு எதிராக அன்புமணியும் அவருக்கு கொஞ்சமும் இறங்கி போகாம அவர் நீக்கின நிர்வாகிகளை கட்சியில இணைக்கிறதுமா இருக்கிறாங்க அப்படின்னு ரெண்டு தரப்பு ஆதரவாளர்களும் மாறி மாறி குறைகளை முன்வைக்கிறாங்களாம். அன்புமணிக்கு ஒருபடி மேல போய் அன்புமணியோட மனைவி சௌமியா டாக்டர் ராமதாஸ் நியமித்த நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு கட்சியோட எதிர்காலம் சின்னையா கையில தான் இருக்கு, நீங்க சின்னையாவை வந்து சந்திங்க, உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரதாவும் சௌமியாவை பற்றிய பல புகார்களை தினமும் அடுக்கிக்கிட்டே வராங்களாம் ராமதாஸ் தரப்பினர். உதாரணத்துக்கு கடலூர் தெற்கு மாவட்டத்துக்கு அன்புமணி மாவட்ட செயலாளராக நியமிச்ச செல்வ மகேஷை நீக்கிட்டு ராமதாஸ் சசிகுமார் அப்படிங்கிற ஒரு நபரை மாவட்ட செயலாளராக நியமிச்சார். மாவட்ட செயலாளராக நியமிச்ச குசியில சசிகுமார் மாவட்ட ஒன்றிய செயலாளர்கள் எல்லாத்தையும் கூட்டி ஒரு கூட்டம் முன்ன கூட்ட ஏற்பாடு செஞ்ச நிலையில சௌமியா சசிகுமாரை கான்டாக்ட் பண்ணி கட்சியோட எதிர்காலம் சின்னையா கையில தான் இருக்குது, சோ பிரச்சனை எதுவுமே பண்ணாம அன்புமணியை வந்து சந்தியுங்க, உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் பொறுப்புகளையும் உங்களுக்கு அவர் வழங்குவார் அப்படின்னு சசிகுமார்ட்ட சொல்லியிருக்காராம் சௌமியா. அதே மாதிரி அரியலூர் மாவட்டத்துல அன்புமணி மாவட்ட செயலாளராக நியமிச்ச தமிழ்மாறனை நீக்கிட்டு ராமதாஸ் தனி வீடு ரவியை நியமிச்சார். இதையடுத்து தனி வீடு ரவியும் ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகள் 800 பேரை ஒருங்கிணைச்சு ஒரு கூட்டம் ஒண்ணு கூட்டினார். இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்ச தமிழ்மாறன் அந்த கூட்டத்துக்கு போய் வாக்குவாதத்துல ஈடுபட பிரச்சனை காவல் நிலையம் வரைக்கும் போயிடுச்சு. உடனே ஸ்பாட்டுக்கு வந்த காவலர்கள் தனி வீடு ரவிய பாமக நிறுவனர் நியமிச்சிருக்காரு, அதுக்கு மேலா நிர்வாகிகளோட ஆதரவோட எண்ணிக்கையும் அவரு பக்கம் தான் சாதகமா இருக்கு, சோ நீங்க இங்க பிரச்சனை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தமிழ்மாறன் மற்றும் அவரோட ஆதரவாளர்கள் நிர்வாகிகளையும் கைது பண்ணி ஒரு திருமண மண்டபத்துல அடைச்சு வச்சிட்டாங்க. தனி வீடு ரவியோட கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தமிழ்மாறன் மற்றும் அவரோட ஆதரவாளர்களை வெளியே அனுமதிச்சிருக்காங்க காவல்துறை. இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட சௌமியா தனி வீடு ரவியை கான்டாக்ட் பண்ணி இனிமே கட்சியோட எதிர்காலம் சின்னையா கையில தான் இருக்கு அப்படிங்கிற வழக்கமான அந்த வார்த்தையை பயன்படுத்தி நீங்க விட்டு கொடுத்து போங்க, அன்புமணியை வந்து மீட் பண்ணுங்க, உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்படும் அப்படின்னு சொன்னதாகவும் தெரிவிச்சது பாமக வட்டாரம். இப்படி கடலூர், அரியலூர் மாவட்டம் மட்டுமில்லாம தமிழகத்துல நியமிக்கப்பட்டிருக்க அனைத்து புதிய நிர்வாகிகளையும் கான்டாக்ட் பண்ணி சௌமியா அன்புமணியை வந்து சந்திங்க, உங்களோட தேவைகள்லாம் பூர்த்தி செய்யப்படும் அப்படிங்கிற வாசகத்தையே தாரக மந்திரமா சொல்லி வரதா சௌமியாவை பற்றிய பல புகார்கள் ராமதாஸுக்கு போயிருக்கா. குறிப்பா அன்புமணி சௌமியாவை பற்றிய அதிக புகார்கள் ராமதாஸ் கிட்ட போனதுல வர ஆகஸ்ட் மாசம் பூம்புகார்ல நடக்க இருக்கிற மகளிரணி மாநாட்டுக்கு நிர்வாகிகளை போக வேணாம் அப்படின்னு சொன்னதுதானா. தாயும் தந்தையும் தான் நம்மளோட குலதெய்வம், அவங்களோட கனவை நிறைவேற்ற பாடுபடுவோம்னு மேடையில நிர்வாகிகள்கிட்ட பேசுற அன்புமணி அவரோட தாய் சரஸ்வதி தலைமையில ஏற்பாடு செய்யப்பட்டிருக்க கூட்டத்துக்கு நிர்வாகிகளை போக வேணாம்னு சொல்லி தடுக்க முயற்சித்ததை கேள்விப்பட்டு கோபத்தோட உச்சிக்கே போயிட்டதா சொல்றாங்க ராமதாசரோட ஆதரவாளர்கள். இப்படி நிர்வாகிகளை தன் பக்கம் இழுக்க ஒவ்வொருத்தரும் காய் நகர்த்திட்டு வர வேளையில பாமகவுக்கு எதிராக பேசிட்டு வர காடுவெட்டி மகன் கனலரசனை தன்னோட பக்கம் இழுக்க ரெண்டு தரப்பும் பல்வேறு முயற்சிகளை நடத்திட்டு வருதான். இதுக்காக சௌமியா தரப்புல இருந்து காட்டுமன்னார் கோயில் பசுமை தாயகத்தை சேர்ந்த சத்தியனை கான்டாக்ட் பண்ணி காடுவெட்டி மகன் கனலரசனை நீங்க தொடர்பு கொண்டு நான் பேச இருக்கிறதா தகவல் தெரிவிங்க, அப்படி இல்லைன்னா எனக்கு அவரை தொடர்புல இணையுங்க, நான் அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சத்தியன் எது தொடர்பா பேசணும் அப்படின்னு கேட்டதுக்கு காடு வெட்டிக்கு இது வரைக்கும் எவ்வளவு கடன் இருக்கோ அதை அன்புமணி அடைத்து விடுவதாகவும் பாதியில நின்றுட்டு இருக்க அவரோட வீட்டு பணிகளை முழுதா உடனடியா முடிச்சு கொடுக்கறதாவும் சொல்லியிருக்காங்க. அதுபடி சத்தியனும் கனலரசனை கான்டாக்ட் பண்ணி சௌமியா இப்படி தெரிவிச்சதா அந்த தகவலையும் சொல்லி இனி பாமகவோட எதிர்காலமே அன்புமணி கையில தான் இருக்கு, சோ உங்களுக்கு கட்சியில ஒரு பொறுப்பையும் கொடுத்து உங்களோட எதிர்காலத்தை அன்புமணி கவனிச்சுக்குவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு மறுப்பு தெரிவிச்ச கனலரசனோ இதுவரைக்கும் எங்களுக்கு கடன் இருந்தது அன்புமணிக்கும் சௌமியாவுக்கோ தெரியாதா, இப்ப மட்டும் என்ன புது அக்கறை வந்துருச்சு எங்க மேலன்னு சொல்லி அன்புமணியை சந்திக்கிறதுல தனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாராம். கனலரசனுக்கு கடனை அடைச்சி வீடு கட்டி கொடுத்து இப்படி தன்னோட பக்கம் இழுக்க முயற்சி நடந்துட்டு வர நிலையில ராமதாசும் இன்னொரு பக்கம் கனலரசனை தன்னோட பக்கம் இழுக்க புதிய மாவட்ட செயலாளராக நியமிச்ச தனிவீடு ரவியை கான்டாக்ட் பண்ணி கனலரசனை தைலாபுரம் வந்து தன்னை பார்க்கும்படி தூது அனுப்பியிருக்கிறதாவும் ராமதாஸோட நெருங்கிய வட்டாரங்கள் நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இப்படி ரெண்டு முனைகள்ல போயிட்டு இருக்க பாமகவை ஒன்றிணைக்க இப்போ ராமதாஸோட மூத்த மகளோ அன்புமணியின் சகோதரியுமான காந்தியும் மற்றொரு சகோதரியான கவிதாவும் தான் தந்தையும் சகோதரியும் இணைக்கிற முயற்சியில அதிகமா முனைப்பு காட்டுறதா சொல்றாங்க. இந்த பிளவை சரி செய்யறதுக்காக முன்னாள் எம்எல்ஏ திருக்கச்சூர் ஆறுமுகம் ராமதாஸ் ஒப்புதலோட போய் இன்னைக்கு அன்புமணியை சந்திச்சு இந்த பிளவு நம்ம கட்சிக்கு ஆரோக்கியமானது இல்ல, சோ இந்த விரிசலை தொடர வேணாம், ராமதாஸ் சொல்ற மாதிரியே செயல் தலைவரா தொடருங்க, குறுகிய காலத்திலேயே ராமதாஸ் ஐயா மறுபடியும் உங்களுக்கு தலைவர் பதவியை தர்றதா சொல்றாரு அப்படின்னு அன்புமணி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தின திருக்கச்சூர் ஆறுமுகத்துக்கிட்ட அன்புமணி கொஞ்சமும் பிடி கொடுக்காம, நான் தான் பாமகவோட தலைவர், செயல் தலைவர் பதவிக்கெல்லாம் என்னால இறங்கி போக முடியாது, இந்த எண்ணத்தோட மறுபடியும் ஒரு வாட்டி என்னை வந்து மீட் பண்ணாதீங்க அப்படின்னு பிடிவாதமா சொல்லிட்டாரா அன்புமணி. இப்படி அரசியல் அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து இணைந்திருங்கள் மின்னம்பலத்தோடு.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.